லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. லஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர் நிலையுடனே. லஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர் நிலையுடனே. சூட்சுமமாக மோட்சமளிக்கும் சுந்தரி பிருந்தாவனஹார லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும் குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும் வாசஜவாதுடன் அத்தனை வாசனை பொருளும் வைத்தோம் அம்மா. லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. நறுமணம் மிகுந்த சந்தனம் சாம்ராணி தூபமும் நறுமணம் மிகுந்த சந்தனம் சாம்ராணி தூபமும் தாயே உனக்கு பிடிக்கும் அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. மஞ்சள் அச்சதை பரிமள கந்தம் பஞ்ச வில்வமுடன் பூரண கலசமும் மஞ்சள் அச்சதை பரிமள கந்தம் பஞ்ச வில்வமுடன் பூரண கலசமும் தாயே உந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. குண்டு மல்லிகை உடன் கலப்பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ அதனின் மேலே பாரிஜாதம் குண்டு மல்லிகை உடன் கலப்பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ அதனின் மேலே பாரிஜாதம் தாயே உனக்கு பிடிக்கும் அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே.
அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன்னலங்காரம் அகிலின் புகையால் தூபமிட்டோம். அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன்னலங்காரம் அகிலின் புகையால் தூபமிட்டோம். தாயே உந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே. லஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர் நிலையுடனே. லஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர் நிலையுடனே. சூட்சுமமாக மோட்சமளிக்கும் சுந்தரி ப்ருந்தாவனஹாரி லஷ்மி வருவாய் என் மனையினிலே க்ஷீராப்தி புத்ரி வர லஷ்மி வருவாய் என் மனையினிலே.